நான் தான் சொல்றேன், வரல அப்படின்னு ஒரு அரை மணி நேரம் பார்ப்பேன். சட்டை தான் கழட்டினேன், ஜட்டியை கழட்ட வச்சாரு. தெளிவா சொல்றேன் நான். நான் விளையாட்டு சொல்ல, சட்டை தான் கழட்டினேன்.
பல்லடம் நகராட்சியில் கழிவுநீரை சுத்திகரிக்கும் திட்டத்தை செயல்படுத்த நகராட்சி திட்டமிட்டுள்ளது. இதற்காக நகரின் பல்வேறு பகுதிகளில் குழாய் பதிக்கும் பணிகள் நடக்கிறது. பல்லடம் பட்டேல் வீதியில் குழாய் பதிக்கும் பணிக்காக குழி தோண்டப்பட்டது. இதற்கு எதிர்ப்பு தெரிவித்து பொதுமக்கள் பணிகளை தடுத்து நிறுத்தி மங்கலம் ரோட்டில் மறியலில் ஈடுபட்டனர். பொதுமக்கள் கூறுகையில், பல்லடம் ஓடையில் கழிவுநீரை கலப்பதே நகராட்சிதான். தற்போது அந்த கழிவுநீரை சுத்திகரிக்க உள்ளதாக கூறி மறியலில் ஈடுபட்டனர். அதிகாரிகள் பேச்சுவார்த்தை நடத்தி குழி தோண்டும் பணியை தற்காலிகமாக நிறுத்தினர். முன்னதாக 8வது வார்டு நகராட்சி திமுக கவுன்சிலர் சுகன்யா தனது கணவர் ஜெகதீஷுடன் இணைந்து பொதுமக்களுடன் போராட்டத்தில் பங்கேற்றார். நீண்ட நேரம் காத்திருந்தும் அதிகாரிகள் யாரும் வரவில்லை. இனி காத்திருக்க முடியாது. சட்டையை மட்டுமல்ல ஜட்டியையும் கழற்றி நிர்வாணமாக போராட்டத்தில் ஈடுபடுவேன் என்று கவுன்சிலரின் கணவர் ஜெகதீஷ் மிரட்டல் விடுத்தார். சபரிமலைக்கு மாலை அணிந்திருந்த நிலையில் கவுன்சிலரின் கணவர் ஜெகதீஷ் ஆபாசமாக பேசியது பொதுமக்களை முகம் சுளிக்க வைத்தது.
மக்கள் பாதிக்கப்படும் சொல்றாங்க, அதான் உண்மையும் கூட. நாம அதனால எடுக்கிறதுக்கு தயாரா இல்லை, விட்டுருங்க.
எச்சில் தண்ணி ஓட தண்ணி பூரா கொண்டுட்டு போறாங்களாமா. அப்படிதான் சொல்லுவாங்க. நான் திருடுனா திருடுனா சொல்லுவாங்க. எடுக்காம போக மாட்டேன் அப்படி.
வற்றாவளை திட்டத்தில் இருக்கிற தண்ணி எடுக்க மாட்டேன்னு கமிஷனர் ஒரு கையெழுத்து போட்டு கொடுக்க சொல்லி இப்பதான் விட்டுட்டு போறேன். ஒரே வார்த்தை எழுதி லெட்டர் ஹெட்ல கமிஷனர் கையெழுத்து போட்டு
இதுல போகாது, அதுல போயிரு.
நான் தான் சொல்றேன், வரல அப்படின்னு ஒரு அரை மணி நேரம் பார்ப்பேன். சட்டை தான் கழட்டினேன், ஜட்டியை கழட்ட வச்சாரு. தெளிவா சொல்றேன் நான். நான் விளையாட்டு சொல்ல, சட்டை தான் கழட்டினேன், ஜட்டியை கழட்ட வச்சாரு. போய் போய் தண்ணி போச்சுன்னா வாழ்வாதாரமே போச்சு. தண்ணி போச்சுன்னா வாழ்வாதாரமே போச்சு.